ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனிவட்டி பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்று ஏழாவது கொஷின் பாருங்கள். இனியன் ஐந்து டசன் முட்டைகளை வாங்கினார். அதில் பத்து முட்டைகள் கெட்டுவிட்டால் நல்ல முட்டைகளின் சதவீதத்தை காண்கன்னு கேட்டுங்க. ஐந்து டசன் முட்டைகள்னால் எவ்வளோன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியணும். அதில் பத்து நீங்கள் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் வர முட்டைகளை நம்ம சதவீதமாக கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இது ஆன்சர். ஃபஸ்ட்டு டசன்னா என்னன்னு தெரியணும். ஒரு டசன்னா எவ்வளோ? ஒரு டசன்னா பன்னிரெண்டு இருக்கும் அதில். அப்போது அஞ்சு டசன்னா அஞ்சு பெருக்கல் பன்னிரெண்டு பார்த்தீங்கன்னா அறுபது. அப்போது அஞ்சு டசன்னா அறுபது முட்டைகள் இருக்கும். அப்போது அறுபதில் பத்து முட்டைகள் கெட்டு விட்டாலுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது தேர்ஃபோர் இனியன் வாங்கிய முட்டைகளின் எண்ணிக்கை கை is equal to எவ்வளோ? அறுபது முட்டைகள். நம்ம இங்கே கண்டுபிடிச்சோம்ல அதுதான். அப்போது அறுபது முட்டைகள்னால் அதில் கெட்டு போன முட்டைகள் எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? பத்து. அப்போது கெட்டு போன முட்டைகள் முட்டைகள் பார்த்திங்கன்னா பத்து. அப்போது இது அறுபதில் பத்து நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா நல்ல முட்டைகள் கழிச்சிடும். அப்போது நல்ல முட்டைகள் முட்டைகள் is equal to அறுபது கழித்தல் பத்து. அப்போ எவ்வளோ வருது? ஐம்பது முட்டைகள். அப்போ பாருங்கள், நல்ல முட்டைகளின் பின்னம். அப்போது நல்ல முட்டைகளின் பின்னம் பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்ல முட்டை? ஐம்பது. மொத்தமாக எவ்வளோ? அறுபது. அப்போது அறுபதுன்னு வரும். அப்போது இதுக்கு சதவீதம் தானே கண்டுபிடிக்கணும். அப்போது நல்ல முட்டைகளின் சதவீதம் is equal to ஐம்பது பை அறுபது பெருக்கல் நூறு பை நூறு. பாருங்கள், இது எப்படி எழுதலாம்? ஐம்பது பை அறுபது பெருக்கல் நூறு சதவீதம். அப்போ நூறு சதவீதம்னா இது பாருங்கள், கேன்சல் பண்ணால் இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அப்போது அஞ்சு பை ஆறு பெருக்கல் நூறு சதவீதம். அப்போது அஞ்சு பை ஆறுனா இது நூறால் பெருக்கிட்டிங்கன்னா ஐநூறு சதவீதம் பை ஆறுன்னு வரும். அப்போது ஐநூறை நீங்கள் ஆறால் வகுத்திங்கன்னா பாருங்கள், எட்டார் நாற்பத்தி எட்டு, ஐம்பதில் நாற்பத்தெட்டு போச்சுன்னா ரெண்டு, இந்த பூஜ்ஜியம் அப்படியே ஏறிக்கோங்க. அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் ஏறிக்கிட்ட பிறகு இங்கே ஆன்சர் பார்த்திங்கன்னா மூவாறு பதினெட்டு, பதினெட்டுக்கு மறுபடியும் ரெண்டு. அப்போ இங்கே எதுவுமே இல்லாதனால இங்கே புள்ளி சேர்த்துக்கணும், இங்கே பூஜ்ஜியம் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் மூணு, மறுபடியும் இங்கே பார்த்தீங்கன்னா பதினெட்டு, மறுபடியும் ரெண்டு, இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரெண்டு, மறுபடியும் பூஜ்ஜியம், இந்த மாதிரி போயினே இருக்கும். அதனால இதோட நிறுத்திக்கோங்க. அப்போது எண்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம்னு போட்டுக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ஏன்னா இந்த மாதிரி மூணு மூணுன்னு போயினே இருக்கும். அதனால இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம்.